என்ன வாசனையே சூப்பரா இருக்கு. டீ எப்படி இருக்கும்? ஐயய்ய, பால்ல தண்ணியை கலக்குறாங்களா இல்ல தண்ணியில பாலை கலக்குறாங்களான்னு தெரியலையே. சரி, டீ தான் சுட சுட இல்ல, இதுலயாச்சும் சூடா போட்டுருக்காங்களான்னு பார்ப்போம். பூமியில் இருந்து சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து விண்வெளி வீரர்கள் ஆய்வு. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் நாசா விஞ்ஞானியுமான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் விண்வெளி நிலையத்திற்கு சென்று 8 மாதங்கள் ஆகிறது. 8 மாசம் விண்வெளியில் அவங்க என்னடா பண்றானுங்க? அவங்க சாப்பாடுலாம் எப்படி கிடைக்கும்? சரி விடு, அதை விட்டுரு, நமக்கு என்ன அதெல்லாம் பத்தி. சரி, அடுத்த செய்தியாச்சும் பார்ப்போம். பூமி ரிவர்ஸில் சுற்றினால் என்னென்ன நடக்கும்? விஞ்ஞானிகள் சொல்லும் விளக்கம். இங்க பூமி நேரா சுத்தும் போதே மழை, வெயில், காத்து, புயல் நடந்துட்டு இருக்கான். இல்லை ரிவர்ஸ்ல வேற சுத்தணுமா? அடட, இங்க பாருடா, நம்ம செஞ்சியில தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் பாரதி புத்தக ஆலயமும் இணைந்து சாரதா மெட்ரிக் பள்ளியில் செஞ்சி வாசகர் என்ற தலைப்பில் புத்தக திருவிழா மற்றும் நல்ல தீர்ப்புன்னு ஒரு நாடகம் வேற 6 மணிக்கு மேல வர போடுறாங்களா மேடா? நமக்கே தெரியாம இப்பெல்லாம் வேற நாடகம்லாம் வேற போடுறாங்க, திருவிழாலாம் வேற போடுறாங்களா? நம்மளே அவ்வளோ பெரிய புத்தக பிரியரு, நமக்கே தெரியாம புத்தக திருவிழாவா? வா, அந்த புத்தக திருவிழாக்கு வேற சொல்லணும். டே கோபாலே, டே கோபாலே, ஏ இரா,
ஏய் என்னடா என்னடா இவ்வளோ அவசரம்?
ஒன்றும் ஒன்றா, நம்ம சாரதா ஸ்கூல்ல வந்து புத்தக திருவிழா நடக்குதாண்டா.
ஆ ஆ. அதுக்கு நான் என்னடா பண்ணோம்?
வாடாங்க போயிட்டு வரலாம்டா, ஜாலியா இருக்கும்.
இல்லை, எனக்கு ஸ்கூல்னாலே பயம், நான் வரல.
ஏ வாடாங்க, சார்லாம் ஜாலியா இருப்பாரா. டேய் வாடா டேய்.
சார்னாலே ஆகாது, நான் வரல.
ஏ பரவாயில்ல வாடா டேய், ஜாலியா இருக்கும்டா.
இல்லை, எனக்கெல்லாம் வேணாம், நான் போறேன்.
ஏன் அங்க புக்கெல்லாம் ஃப்ரீயா தருவாங்களாண்டா, டேய் வாடா டேய்.
யாருக்கு வேணாம் அந்த புக்கம்?
சரி, அங்க டிராமா வேற நடக்க போதாண்டா, நல்ல தீர்ப்புன்னு ஒரு டிராமா நடக்க போதாண்டா, வாடா.
என்ன ட்ராமா? சரி வா போலாம்.
அழகியலே இல்ல டுடுன் டுடுன் டுன், இது அவளது ஸ்டைலா டுடுன் டுடுன் டுன், சண்முகமேலா டுடுன் டுடுன் டுன், மன்மத புயலா டுடுன் டுடுன் டுன்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூட இல்ல தூங்க போச்சு. கத்திரிக்காய் எத்தி வச்சு அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சம் நது சிரிச்சிடுச்சு. ஏ நில்ற நில்றடி.
எங்கடா போற?
ஏய் ஒரு நிமிஷம் போயிட்டு வந்தா.
எங்கடா போற? ஐயோ, ஏய் இரு, வருவான் நமக்காக. என்ன இவன் போய் வேற எவ்வளோ நேரம் ஆச்சு, ஆளை வேற காணுமே. எல்லாரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அவனை போய் இட்டுன்னு வந்துடுற, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, எங்கேயுமே போயிடாதீங்க. நல்ல தீர்ப்புன்ற நாடகத்தை வேற பார்க்கணுமா? அப்படியே இங்கே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, முதற்றே உலகு, முதற்றே உலகு.
வழக்கு எண் 5A இயற்கைக்கு முரணாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பொதுநல வழக்கு ஒன்று நீதிமன்றத்திற்கு வந்துள்ளது. வழக்கை தொடுத்தவர் விசாரணையை ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் your honour. மனிதர்கள் மற்றும் எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தேவையான நீரை விசாரிக்க வேண்டி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கணம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் தண்ணீர் என்கின்ற நீர் மனிதர்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த நீர் இன்று பாட்டிலில் அடைக்கப்பட்டு விற்கும் அளவிற்கு வந்துவிட்டது. காரணம், அசுத்தமாக மாறிவிட்டதால் சுத்தமான நீரை வாங்க வேண்டி உள்ளது. அசுத்தமான நீரால் காலரா, விஷக்காய்ச்சல், இன்னும் பல நோய்கள் பரவுகின்றன. இந்த நோய்களின் மூலம் மக்கள் பலர் இறக்கின்றனர். அதனால் இந்த நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கணம் நீதிபதி அவர்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களின் அத்தியாவசிய தேவையான நீங்கள் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
ஐயா, நான் மேகத்திலிருந்து இந்த மண்ணில் விழும் வரை சுத்தமாக தான் இருந்தேன். பின்பு தெளிந்த நீராக ஓடி ஆறாக குளமாக இருந்தேன். ஆனால் என்னை அசுத்தமாக்கியவர்கள் இந்த மனிதர்கள் தான். என் மீது பிளாஸ்டிக் கழிவுகள், ரசாயன கழிவுகள் மற்றும் தோல் கழிவுகளை கொட்டி என்னை அசுத்தமாக்கியவர்கள் இந்த மனிதர்கள் தான். என்னையும் என் சுற்றுப்புறத்தையும் திறந்தவெளி கழிப்பிடமாக பயன்படுத்துகின்றனர்.
Objection my Lord. இந்த நீர் பெரிய அலையாக மாறி, அதாவது பெரிய சுனாமியாக மாறி மனித உயிர்களை அழிக்கின்றது. அதனால் தான் இது மனிதர்களை குறை கூறுகின்றது.
நான் மனிதர்களை சுத்தப்படுத்துவதற்காக தான் படைக்கப்பட்டேன். நானாக அசுத்தமாகவில்லை. நானாக கழிவுகளை தேடி போவதில்லை. மனிதர்கள் தான் என் மீது கழிவுகளை கொட்டுகின்றனர். நான் அசுத்தமாவதற்கு நான் காரணமில்லை. நிலநடுக்கத்தால் தான் நான் அவ்வாறு மாறுகிறேன். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்துக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஐயா, நான் மனிதர்களையும் தாவரம் மற்றும் விலங்குகளையும் ஏன் இந்நீரை கூட தாங்கிக் கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் பூமா தேவி என்று கூறுகிறார்கள். என்னை குற்றவாளி கூண்டில் இப்படி நிறுத்தியது மிக வருத்தத்திற்குரியது ஐயா.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றிக் கொள்வது போல நீ பூகம்பத்தை ஏற்படுத்தி இதோ இந்த நீரை கூட சுனாமியாக மாற்றுகிறாய். இந்த குற்றச்சாட்டிற்கு உன் பதில் என்ன?
சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கையின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். பல ஆண்டுகளாக நான் சுமந்து வளர்த்த மரத்தை சில மணி நேரங்களில் வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடையாமல் இருப்பதற்காக தண்ணீரை உள்வாங்கி குளிர்ச்சி அடைகிறேன். ஆனால் என் மீது துளையிட்டு நீரை உறிஞ்சி விடுகிறார்கள். சுரங்கத்திற்காக என்னை தோண்டுகிறார்கள். என் மீது பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டுவதால் நீரை உறிஞ்ச முடியாமல் நான் தவிக்கிறேன். பின் ஏன் நிலநடுக்கம் நகராது? நான் பூகம்பத்தை ஏற்ப